ஹே பியூட்டிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் ஊர் Kayalpattinam குத்துபா பெரிய பள்ளியை கிராண்ட் அண்ட் ரிச்சாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த vlog தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் ஃபெப்ரவரி தேர்ட்டின் வந்துட்டு ஓப்பனிங் செரமனி நடந்துச்சு. அண்ட் பைக் சொல்லி ஜென்ஸ் எல்லாருமே நிறைய பேர், கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேலே மக்கள் வந்ததாக கேள்விப்பட்டேன். அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக சிறப்பாக வந்துட்டு மஸ்ஜிதை வந்து திறந்து வச்சாங்க. ஓப்பனிங் செரமனி நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் நிறைவா நடந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ஒளி செய்கிறதுக்கான பைப்பு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஹவுதும் உள்ளே வந்து புதுசாக வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அண்ட் அண்ட் பார்க்கவே நம்ம ஊரில் ஒரு பள்ளிவாசல் கிராண்டாக அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் கண்ட்ரிலலாம் எப்படி கட்டியிருப்பாங்களோ அந்த மாதிரி சூப்பர் ரிச்சாக வந்து கட்டியிருக்காங்க. அதை தான் நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். அண்ட் பார்க்கவே உங்களுக்கே தெரியும் கிராண்ட் அண்ட் ரிச்சாக அண்ட் ஃபாரின் கண்ட்ரி அப்ராட் கண்ட்ரிலலாம் எவ்வளோ ரிச்சாக ஒரு கிராண்டாக ஒரு மஸ்ஜித் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலில் வந்துட்டு இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வருடத்துக்கு பழமையான ஒரு பள்ளிவாசல். அதை வந்துட்டு இப்போ வந்துட்டு பின்னாடி பக்கம் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த பள்ளிவாசல் எப்போ கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி இரநூத்தி இருபத்தெட்டு கி பி எட்நூற்றி நாற்பத்தி மூணு முகமது கல்ஜி என்பவர் தான் கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசல். ஃபெப்ரவரி தேர்ட்டின் அன்றைக்கு வந்துட்டு பைத் சொல்லி திறக்கப்பட்டு பயான் சொல்லி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுத்து அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியும் வந்து நார்ஸாக வந்து போட்டிருந்தாங்க. ஃப்ரைடே ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸை வந்து பார்க்க வந்து விட்டுருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு அங்கேயும் தொழுதுட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அங்கே நிறைய பேர் வந்துட்டு நல்லா இபாதத் செஞ்சுக்கிட்டும் அந்த மாதிரி நிறைய பேர் டைம் நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டும் இருந்தாங்க. அது இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பழைய கட்டிடத்துக்கு வந்திருக்கோம். பழைய கட்டிடம் பார்த்திங்கன்னா வந்துட்டு பார்க்கவே அந்த ஒரு அந்த காலத்துடைய அந்த ஆர்கிடெக்சரில் வந்துட்டு பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி கட்டிடத்தை நீங்கள் எப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் புதிய கட்டிடத்துடைய ஹவுது வந்துட்டு நான் உங்களுக்கு இப்போ வந்து காமிச்சிருக்கேன். அண்ட் இதுதான் இந்த புதிய கட்டிடத்துடைய ஹவுத். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரிட்டன் கிஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைன் பிராண்டோட பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா முசல்லா அண்ட் அது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்கேஎஸ் கோல்டு ஹவுஸோடைய பர்ஸு, தஸ்பி, அதுக்கப்புறமா ஒரு கித்தாப், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தொப்பி, அப்புறம் வந்துட்டு அத்தர் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த எல்கேஎஸ் பவுச் வந்துட்டு பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் செக்ஷன்லேயுமே வந்துட்டு ஈவினிங் போனவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் போகும்போது ஒரு ரெண்டு மூணு பேர் கையில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகும்போது எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு குத்துபா பெரிய பள்ளியோட ஒரு இது போட்ட ஒரு பென், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா திறப்பு விழான்னு சொல்லிட்டு அது கூடவே ஒரு கீ செயின், அசாம் அத்தர் அண்ட் மூணு ஜிசு வந்து கொடுத்துருந்தாங்க. சுரா யாசின், தபாரக்கல்லதி, வாக்கியா மூணுமே வந்து கொடுத்துருந்தாங்க. அது கூடவே எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு கவர் வந்து கொடுத்துருந்தாங்க. அது கூடவே நாசா வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு பிரியாணி, பிரெட் அல்வா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த கத்திரிக்காய் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் இதை வந்து நாங்கள் நாசா சோறுன்னு சொல்லுவோம் பிரியாணி சாப்பாடை. அந்த நாசா சோறு பார்த்திங்கன்னா ஜென்ஸ் இல்லாத வீடுங்களுக்கு இந்த பிரியாணி கிடச்சிருக்காது. அவங்களுக்கு நாங்கள் இந்த சாப்பாடை பகிர்ந்து தான் சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.